ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளாக நான் வீடியோ போடல. இந்தியாவுக்கு போயிட்டேன். இந்தியாவுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். இந்த ரெண்டு வாரம் தான் ஆகுது வந்துட்டு. என் பிளான்ட்ஸ் எல்லாமே வீணாயிடுத்து, கவனிக்க முடியாமல் போயிடுத்து. அதனால் திரும்ப இப்போ புதுசாக நம்ம வேறு வேறு பிளான்ட்ஸ் எல்லாம் நட்டு நட்டு வச்சிட்ருக்கேன். இந்தியா போனதால செடி எல்லாமே காஞ்சிடுத்து. இப்போ புதுசாக நான் பிளான்டிங் எல்லாம் போ போடுறேன். வெஜிடபிள்ஸு விதையெல்லாம் போட்டு போனதெல்லாம் வீணாயிடுத்து. இது மணி பிளான்ட்டு. இப்போ திரும்ப ஆரம்பத்து ஆரம்பம் திரும்ப ஒன்று இருந்து நான் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். எல்லா செடியுமே வீணாயிடுத்து. வீணாகலை, இருக்குது எல்லாம். கொஞ்சம் திரும்ப நீ அதுக்கு தண்ணிக்கெல்லாம் விட்டு நல்லா கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டு அது மாதிரி தான் வரும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகும் சரியாக வருது. நான் இல்லாததால வீடியோ வந்து போடல. இப்போ இந்தியாவுக்கு போயிட்டேன். கொஞ்சம் பூச்செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வந்து இப்போ கொஞ்சம் நட்டு வச்சிட்ருக்கேன் புதிய செடி.